வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லைப்பாளை சதக்கத்துல்லா கல்லூரி வணிகவியல் துறையில் இரண்டாயிரம் இரண்டாயிரத்து மூன்றாம் ஆண்டில் பயின்ற முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடந்தது. கல்லூரி முதல்வர் அப்துல் காதர் தலைமை வகித்தார். துணை முதல்வர் சையது முகமது காஜா முன்னிலை வகித்தார். வணிகவியல் துறை முன்னாள் மாணவியும் காயல்பட்டினம் வாவு வஜிகா கல்லூரியின் வணிகவியல் துறை பேராசிரியையுமான ஆயிஷா வரவேற்றார். கல்லூரி தமிழ்துறை தலைவர் மகாதேவன், வணிகவியல் துறையின் முன்னாள் பேராசிரியர் அப்துல் கரீம், கலீல் ரஹ்மான், முனைவர் ஜெயக்குமார் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினார். வணிகவியல் துறையின் முன்னாள் மாணவர்கள் கல்லூரியின் முதல்வர், துணை முதல்வர் உள்ளிட்ட தங்கள் ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்கினர். கல்லூரியின் வளர்ச்சிக்கு தங்களால் இயன்ற பங்களிப்புகளை செய்தனர். மேலும் தொடர்ந்து உதவிகள் செய்வோம் என்று வாக்குறுதி அளித்தனர். வணிகவியல் துறையின் முன்னாள் மாணவர் பட்டய கணக்காளர் சுடலை நன்றி கூறினார். இதைத் தொடர்ந்து கல்லூரி வளாகத்தில் ஏராளமான மரக்கன்றுகளை முன்னாள் மாணவர்கள் நட்டனர்.
மில்லினியத்திலே நீங்கள் வந்து சேர்ந்து பயங்கரமான முன்னேற்றம். கன்று ஒன்று இரண்டு என்று ஆரம்பித்து ஒன்று பத்து நூறு ஆயிரம் என்று பத்தாயிரம் லட்சமாக வளர்ந்து இன்றைக்கு இந்தியாவில் உள்ள நூறு கல்லூரிகளிலே தொண்ணூத்தி எட்டாவது கல்லூரியாக மிளிர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது இந்த ஆசிரியர்கள் மட்டுமல்ல, அந்த மாணவர்களுடைய பங்கும்.
ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணில் நீங்கள் படிச்சிருக்கீங்க டிகிரி. என்னுடைய பையனும் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி மூணில் சென்னையில் படித்தான். அப்படின்னா நீங்கள் யார்? என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மகன்களும் மகள்களும் இன்றைக்கி வந்திருக்கிறாங்க. எத்தனை வருஷம் கழிச்சு என்ன பார்க்குறதுக்கு? இருபத்தோரு வருஷம் கழிச்சு வந்திருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி மூணில் உங்கள்கிட்ட பேசினேன், உங்கள் ஃபேர்வெல்லில் பேசினேன். அதுக்கப்புறம் இருபத்தோரு வருஷம் கழிச்சு இன்றைக்கி நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். ரெண்டாயிரத்தி மூணில் நான் உங்கள்கிட்ட.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.